வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் கண்ணன் கதாபாத்திரத்தில் நடித்தது மூலயமா Tamil ரசிகர்களிடையே பிரபலமானவர் தான் saravana vickram அவர்கள். சீரியலிருந்து பாதியிலே விலகின saravana vickram அவர்கள் பிக் பாஸ் சீசன் செவனில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக கலந்துக்கிட்டார். நான் டைட்டில் கண்டிப்பாக வெற்றி பெறுவேன்னு ரொம்பவும் உறுதியாக இருந்த அவர் பாதியிலேயே வெளியேற்றப்பட்டார். பிக் பாஸ்லேருந்து அவர் வெளியேற்றத்துக்கு அப்புறம் பல விமர்சனங்களும் saravana vickram மேலே இருந்தது. இருந்தாலும் எல்லாத்தையுமே ரொம்பவும் பாசிட்டிவாக தான் எதிர்கொண்டார். இந்த நிலையில் saravana vickram அவர்கள் தன்னோட சோசியல் மீடியாவில் I quit my passion, எல்லோருக்குமே நன்றின்னு சொல்லி பதிவிட்டிருந்தார். saravana vickram அவர்கள் பல இடங்களில் சொல்லும்போது என்னோட கனவு, என்னோட லட்சியம் எல்லாமே என்னோட நடிப்பு தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் இன்ஸ்டாகிராமில் கூட பல நடிப்பு திறமை கொண்ட வீடியோக்களுமே பதிவிட்டு வந்தார். இந்த நிலையில் நான் என்னோட பேஷன்லேருந்து விலகிறேன் அப்படின்னு சொன்னது ரசிகர்களிடையே இவர் நடிப்புத்துறையிலேருந்து விலக போகிறாரான்ற ஒரு எண்ணத்தை ரசிகர்களிடையே உருவாக்கியிருக்கு. இந்த நிலையில் அவர் அந்த பதிவை இப்போது டெலீட் பண்ணிட்டாரு. இவர் அதில் என்ன சொல்லியிருந்தாருன்றதை அவர் விளக்கமாக முழுசாக சொல்லும்போது தான் நமக்கும் தெரியும். என்னை பொறுத்த வரைக்கும் saravana vickram அவர்கள் திரும்பவும் நடிப்பில் வந்து தன்னோட திறமையை காமிச்சு சாதிக்கணுன்றது தான் Tamil சார்பாக எங்களோட ஆசை. மீண்டும் அவர் சீரியல் சினிமாக்களை நடித்து பெரிய அளவில் வளர Tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil நியூஸ் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.